பாரம்பரிய வைத்தியத்தில் இரத்த குழாயில் அடைப்புக்கான மருத்துவம். இரத்த குழாயில் அடைப்பு இருந்துச்சுன்னா உடம்புல எந்த பகுதிக்கும் ரத்தம் சரியாக போகாது. சிலருக்கு காலில் அடைச்சிருக்குன்றாங்க, சிலருக்கு மூளையில் அடைச்சிருக்குன்றாங்க, சிலருக்கு இதயத்தில் அடைச்சிருக்குன்றாங்க. எங்கெங்கே அடைப்பு இருக்கோ ரத்தத்தில் வந்து அந்த அடைப்பை சரி செய்யணும். ரத்தத்தை சரி செய்கிறதுக்கான மருத்துவம். மகிழ மொட்டு, ஜாதிபத்திரி, மர மஞ்சள், தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
இரத்த குழாய் அடைப்பு. இரத்த குழாய் அடைப்பு அப்படின்னாக்கா ரத்தோட்டம் ஒரே சீராக இல்லாட்டினாக்கா எந்த இடத்துலனாலும் அவங்களுக்கு வீக்கம் வரும், வீங்கிக்கிறோம், வலி வந்து நம்ம தீயிட்ட சுட்ட மாதிரி வலிக்கும். அது கெண்டச்சதையாக இருக்கட்டும், ஷோல்டராக இருக்கட்டும், கை விரல்களாக இருக்கட்டும், மணிக்கட்டாக இருக்கட்டும், அந்த மூட்டு மூட்டுக்கு. அதே நேரத்தில் மூளையில் அடைப்பு இருந்தாலும் ரத்தோட்டங்கள் சரியாக போகாமல் அடைப்பு இருக்குதுன்றாங்க, ஹார்ட்டில் அடைப்பு இருக்குது அப்படின்றாங்க. எந்த வித அடைப்புகள் இருந்தாலும் அந்த இரத்த குழாய் அடைப்புகளை வந்து ஒரே சீரோட்டமாக உள் தள்ளி சமசீர் நிலையை கொண்டு வர்றதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். முக்கியமாக அப்படி இருக்கிறதுக்கு காரணம் வந்து அதிக எண்ணெய் பண்டங்கள் வறுத்தது பொரிச்சது சாப்பிட்றது, தினமும் மாமிச உணவுகள் சாப்பிட்றது, நல்லா தண்ணி குடிக்க மாட்டாங்க, செமையாக குளிக்க மாட்டாங்க, தலைக்கு எண்ணெய் வச்சுக்கிற மாட்டாங்க, மலம் கழிக்காதது, இது எல்லாமே ஒரு காரணம். இன்னும் சில பேர் வந்து உடம்பு நல்லா சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்காமல் இருந்தாங்கனாக்கா அந்த செரிமானம் இல்லாமல் கொழுப்பு சத்து எல்லாமே வந்து தங்கிட்டு அவங்க உடம்பு பெருத்துக்கிட்டே உப்பிக்கிட்டே போகும், உப்பிசமாக இருக்கும். அப்போது அவங்க வந்து சாப்பிட்டுட்டு நிறையா தண்ணி குடிக்கணும், வெந்நீர் குடிக்கணும், மாமிச உணவுகள் சாப்பிட்றது, எண்ணெய் பண்டங்கள் வறுத்தது பொரிச்சது சாப்பிட்றத வந்து தவிர்த்திடணும். அப்படி இருந்தாங்கன்னா தான் அவங்களுக்கு அப்படி இருந்துட்டு நல்ல எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு மருந்து சாப்பிட்டுக்கிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு இரத்த குழாய்களில் இருக்கிற அடைப்பு அதுன்றது சரியாக போயிடும். அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து அந்த அடைப்புன்றதே இருக்காது. அப்படி இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி மயக்கம் வரும், பசி இருக்காது, தூக்கம் இருக்காது, ஒரு விதமான பதட்டத்திலே இருப்பாங்க. இரத்த குழாய் அடைப்புகள் சரியாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். அஞ்சு மொட்டு எடுத்துக்கிறணும், மகிழ மொட்டு. இப்போ இது கூட சாதிபத்திரி, மகிழ மொட்டு, மரமஞ்சள் அரைச்சி பொடியாக வச்சுருக்கிறேன். அந்த பொடி நம்ம சொன்ன அளவுக்கு நீங்கள் எடுத்து பொடியாக பண்ணிங்கனாக்கா சிட்டிகை அளவில் தான் இருக்கும். ஒரு மூணு சிட்டிகை நாலு சிட்டிகை அளவுக்கு தான் பொடி இருக்கும். நல்லா தேன் கலந்துக்கோங்க.
இது ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கான மருந்து. இதை தொடர்ந்து நீங்கள் உங்கள் உடம்புல எந்த அளவுக்கு அடைப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து கெஸ் பண்ணிக்கிறணும். அல்லது படம் பிடிச்சி பார்க்குறப்போ உங்களுக்கே தெரியும் அடைப்புகள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்லா துல்லிதமாக தெரிஞ்சுக்கிருச்சுனாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ம மருந்தை எடுத்துக்கிறலாம். நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிடணும். தினமும் சாப்பிட்ட பிறகுனாலும் சரி அல்லது வெறும் வயிற்றுலனாலும் சரி, ஒரு வேளை ஒரு நாளைக்கு ஒரு வேளை காலையில் காலையில் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து தினமும் இதை அப்படியேவும் தேன் கலந்துருக்குன்றதுனால தொட்டு தொட்டு நக்கி சுவைச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா இரத்த குழாய்களில் உள்ள அடைப்புன்றது சரியாயிரும்.
இரத்த குழாய் அடைப்பு. இரத்த குழாய் அடைப்புக்கு மகிழமுட்டு, ஜாதிபத்திரி, மரமஞ்சள், தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து அரைச்சி எடுத்து கலந்துருக்கோம். இதை மெதுவாக தொட்டு தொட்டு சுவைச்சு சுவைச்சு சாப்பிட சாப்பிட ரத்தத்தில் இருக்க அடைப்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். எவ்வளோ மெதுவாக சாப்பிட்றீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து உள்ளே நல்லாகும். அதனால் ரொம்ப மெதுவாக சாப்பிடுங்க. தினமும் ஒரு முறை சாப்பிடுங்க. குறைஞ்சது நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டோம்னா அந்த இரத்த குழாயில் இருக்க அடைப்புகள் சரியாகும், கொழுப்புகள் கரைஞ்சிரும். அந்த இரத்த குழாயில் இருக்க கொழுப்புகள் கரையும் போது ரத்தம் சீராக ஓட ஆரம்பிச்சிடும். இரத்த குழாய் அடைப்புக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.